ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி எட்டாவது ஸ்லோகம். அயுக்தः பிராகிருதः ஸ்தப்தः ஷடோ நைஷ்கிருதி கோலசः விஷாதி தீர்க்கசூத்ரீ ச கர்த்தா தாமச உச்யதே. அயுக்தः பிராகிருதः ஸ்தப்தः ஷடோ நைஷ்கிருதி கோலசः விஷாதி தீர்க்கசூத்ரீ ச கர்த்தா தாமச உச்யதே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லிக் கொடுக்குறார் அப்படின்னு கேட்டால், சென்ற ஸ்லோகத்தில் ராஜசம் எப்படி இருக்கும், ராஜசமான செயல்பாடு உடைய மனிதன் எப்படி என்ன ஓட்டங்கள் இருக்கும்னு சொல்லி கொடுத்தார். இந்த ஸ்லோகத்தில் தாமசஹா உச்சதே, தாமசமான குணம், தாமசத்தை முன்னிறுத்தி செய்யக்கூடிய செயல்கள், தாமசமான எண்ண ஓட்டங்களுக்கு மனதில் இடம் கொடுப்பவன் அவனுடைய செயல் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிக் கொடுக்கிறார். அயுக்தா நிலை பெறாத மனம், எப்பொழுதும் வேண்டரிங் மைண்ட் அப்படி என்ன இருக்கும், இங்கேக்கு அங்கேயும் போயிட்டே இருக்கும். நிலை பெறாத மனமுடையவனும் பிராகிருதா, பிராகிருதகான்னு சொன்னால் நல்லொழுக்கம் இல்லாதவனும், ஸ்தப்தா கர்வமுடையவனும், ஷடஹா வஞ்சகனும், நைஷ்கிருதிகா தீய செயல்களில் முயல்பவனும், அலசகா சோம்பேறியும், விஷாதி தன்னம்பிக்கை இழந்தவனும், தீர்க்கசூத்ரீச்ச நெடுநீர்மை உடையவனும் ஆகிய கர்த்தா அதுபோல எண்ண ஓட்டங்களில் உடையவன் அத்தகைய செயலாளி தாமச உச்சதே தாமசன் என்று கூறப்படுகிறான். இதில் ஒரு ஒரு பழக்கத்துக்கும் பெரிய விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். முதல்ல அயுக்தகா நிலை பெறாத மனம் உடையவன். எதுலேயுமே அந்த வேண்டரிங் மைண்டுன்னு சொன்னமே தவிர எந்த வேலையும் செய்ய துவங்குவார், ஆனால் அதை என்ன பண்ண மாட்டார், தொடர்ந்து அதில் பர்சுவேசிவாக செய்யாமல் அதுலேருந்து என்ன எப்படி தவிர்த்துக்கலாம், எப்படி நம்மளோட டைவர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற யோசனையில் அப்படியே நடந்து போயிட்டே இருப்பார். நடந்து போயிருக்கேன் என்ன, இந்த வேலையை விட்டுவிட்டு அது, அடுத்தது விட்டுவிட்டு அது அப்படின்னு சொல்லி போயிட்டே இருப்பார். எந்த வேலையும் முழுமையாக செய்வதற்கு முயற்சி செய்வதே இல்லை. அப்படி நம்ம செய்யலேன்றதே அவருக்கு புரியாமல் இருக்கும். அதனால தான் அவருக்கு என்ன பேர், அயுக்தகா நிலை பெறாத மனம் உடையவன். அதாவது ஒரு வேலை ஏதோ ஒன்று எரு தடு தேர்ந்தெடுத்து செய்கிறோம். அந்த செய்யக்கூடிய வேலை என்ன இருக்கணும்? முழு அளவில் இருக்கணும், தொடர்ந்து முடிக்கணும். ஆரம்பித்தா மட்டும் போகாது, அதை கடைசி வரைக்கும் செய்து அந்த வேலையை முடிக்கணும். அதுதான் மனித சுபாவமாக இருக்கணும். ஆனால் இதுபோல் மனமுடையவர்கள், அதாவது தாமசா பரிகீர்த்திதா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தாமச உஷ்யதே அப்படின்னு சொல்லக்கூடிய அதுபோல குணம் உடையவர்கள் அயுக்தா. முதல்ல நிலை பெறாத மனம். ரெண்டாவது பிராகிருதா. பிராகிருதகான்னு சொன்னால் நல்லொழுக்கம் இல்லாதவன். நல்லொழுக்கம் என்ன சொன்னால் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது சொல்லக்கூடிய செயல் இருக்கே, எண்ணம், சொல், செயல், இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் செல்ல வேண்டும். அது வந்து சமச்சீர் உடையதாக இருக்க வேண்டும். எந்த பேச்சு பேசுறதானாலும் அது எண்ணம் போல் சொல், சொல்லை போல் செயல், செயலை போல் எண்ணம், இது மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அதுபோல் எதில் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் இருக்கணும். ஒழுக்கம் என்பது பேச்சில் மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பேச்சில் இருக்கணும், நடை உடை பாவனையில் இருக்கணும், அதுக்கப்புறம் நம்மளோட பழகிற விதத்தில் இருக்கணும்னு சொன்னால் எல் அதாவது எண்ணம் சிறப்பாகவும் ஒழுக்கமான எண்ணங்கள் உடையதாக இருந்தால் அதில் என்ன பண்ண தானாக அது பேச்சில் மிளிரும். பேச்சும் எண்ணமும் நன்னா இருந்தால் அது என்ன பண்ணும், செயலும் ந அதே மாதிரி நல்லபடியாக மிளிரும். அதனால் இதை மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. என்ன இன்னொரு ஒரு வார்த்தை சொல்லணும்னா they are interlinked. அதனால் ஒழுக்கம் என்பது இது மூன்றும் சேர்ந்தது. எந்த விஷயத்திலும் அது படிக்கிறது, எழுதுறது, அப்புறம் தளி பண்ணுற க தளிகை பண்ணுறது, இன்னும் கேட்டால் பெருமாளை சேவிக்கிறது, கோவிலுக்கு போகிறது, பெரியவாளோட பழகிறது, எல்லாவற்றிலும் என்ன பண்ண முடியும், இந்த ஒழுக்க நிலைமையை என்ன சீர்தூக்கி காட்ட முடியும். அடுத்தது ஸ்தப்தகா, கர்வமுடையவன். கர்வம் என்ன சொன்னால் என்ன, ஒரு வேலையை நம்ம செய்கிறோம், நம்மளோட கடமை தான் அது, நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம், செய்ய செய்ய கடமைப்பட்டவன், ஆனால் அதை நம்ம செய்துட்டோம் பார் அப்படின்னு சொல்லி கர்வப்படுவான். அப்புறம் அந்த கர்வப்படுறது எப்படின்னு சொன்னால், இன்னொருத்தன் அது போல் செய்யாமல் இருக்கானே அவன்கிட்ட போய் சொல்லி காட்டிப்பான், பார்த்தியா நீ இதெல்லாம் செய்யலை நான் செய்கிறேன் பார் அப்படின்னுவன். அதில் வந்து அந்த கர்வம் என்றது செயல்பாட்டில் இருந்தாலும் இருக்க இருந்தாலும் தவறு தான். சிலவங்க அவனோட படாடோபத்தில் காட்டிப்பான். ஒரு ஏழையாக இருக்கான் அப்படின்னு சொன்னால் அவன்கிட்ட போய் நான் இதெல்லாம் பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லி காட்டிப்பான். அவனுக்கு அடுத்த சாப்பாடே கொ குறைபாடாக இருக்குது. அவன் எப்படி ப பணக்காரமாக பணம் செலவழித்து செய்யக்கூடிய செயல்களை அவனால் செய்ய இயலாது. அது நிதர்சனமான நிஜம், எல்லாருக்கும் பார்த்தாலே தெரியும். இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான், அங்கே போய் கர்வப்பட்டுப்பான். அதெல்லாம் ஏற்புடையதன்று. அதுபோல் சில பேர் நிறைய சாப்பிடுவாளாக இருக்கும். அது அந்த பழம் சாப்பிட்றேன், இந்த பழம் சாப்பிட்றேன், இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கிக்கிறேன், இப்படியெல்லாம் சாப்பாடு சாப்பிடுவோம், நாங்கள் வந்து கையை எப்படி தான் அலம்பிப்போம் அப்படிலாம் சொல்லி தன்னுடைய வசதியை, சிறப்பான வசதியை என்ன சொல்லி காட்டிப்பன். யாருக்கோ ஒருத்தருக்கு அது மாதிரி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்காது, பழங்கள் சாப்பிட முடியாது, ரெண்டு வேளையும் சாதம் தான் சாப்பிட முடியும்னா அதுதான் ஏற்புடையது. இந்த ஊர் கிளைமேட்டுக்கு இங்கே இருக்கிற சீதோஷ்ண நிலைக்கு அது ஏற்புடையதுன்னு சொன்னாலும் அதை மனசில் வாங்காமல் தான் இப்படியெல்லாம் இருப்போம், இப்படியெல்லாம் நாங்கள் வசதியாக இருப்போம், நினச்சா கடையில் போய் சாப்பிட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வசதிகளையும் படாடோபங்களையும் வெளியில் காட்டிக்கொள்ளுவன். அது கர்வத்தில் ஏற்புடைய சேர்ந்தது. அதுபோல கர்வமான பேச்சு ஏற்புடையதென்று அதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு மனசில் வாங்கிக்கணும். அடுத்தது ஷடஹா, வஞ்சகன். ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், வஞ்சகன்னா நம்ம எல்லாருக்குமே அர்த்தம் தெரியும் தான். வஞ்சகமாக இருக்குன்னு சொன்னால் அதில் எவேடிங் the truth, அது கூட வஞ்சகத்தில் சேர்த்திக்க தான். Not sharing the proper food, அதாவது எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல நல்ல இனிமையான உணவு இருக்குது, இனியது தனி அருந்தேல் அப்படின்னு சொல்லிருக்காளோன்னா நம்ம ஔவையார். அப்போ என்ன செய்யணும்? எதையுமே தனியாக சாப்பிடக்கூடாது, எல்லாரோடையும் சேர்ந்து உண்ண வேண்டும். அவ்வாறு சேர்ந்து உண்ணும் பொழுது அதை ஒருத்தருக்கு கொடுக்காம இருக்குது. எல்லாருக்கும் சுட சுட சாப்பாடு கொடுக்கறது, ஒருத்தனே ஒருத்தனுக்கு கொண்டு பழையது சாப்பாடு கொடுக்கறது, ஜில்லுன்னு சாப்பாடு கொடுக்கறது, அப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் வஞ்சகத்தில் சேர்த்திக்க. அது உணவு அருந்துவதில் மட்டும் இல்லை, நம்ம என்ன உடுத்தி கொள்கிற உடை, செயல்பாடு, சொல், அப்புறம் எல்லா பகிர்ந்து உண்ணுதல் அப்படின்னு வரும்போது பகிர்ந்து உண்ணதில் பாரபட்சம் பா காட்டுவது வஞ்சகத்திற்கு ஈடானது. அடுத்தது தீய செயலில் முயல்பவன். இதுவே இது மூ இது மூணு இருந்தாலே அது த தானாகவே தன்னடைவே அது என்ன பண்ணும், தீய செயல்களை நம்ம இட்டு செல்லும். அப்புறம் லேசி, அலசஹா, ஆலசியம். ஆலசியம் எல்லாத்துக்குமே ஒரு சோம்பேறித்தனம், ஒரு வேலையும் செய்யாமல் அப்படியே போயின்னு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஹவுஸ் ஹோல்டு கோர்ஸை முடிக்கணும், ஆஃபீஸ் வேலையாக இருந்தாலும் முடிக்கணும். அதனால் சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபடுவது, வெளிவந்து என்ன சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் எண்ணத்தில் ஒரு ஊக்கத்துடனும் ஊக்கமது கைவிடேல் அப்படின்னு மனசில் வாங்குற மாதிரி அந்த வேலையும் சேர்த்து செய்யணும். ஊக்கமாக செயல்களை செய்ய வேண்டும், ஒருபொழுதும் ஆலசியத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அப்புறம் தன்னம்பிக்கை இழந்தவனும். அப்புறம் இதெல்லாம் அவன் ஏன் செய்கிறான் தெரியுமா? விஷாதி அப்படின்னா இப்படி வஞ்சகம் செய்யறதுக்கும் தீய செயல்களில் முயல்பவதற்கும் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கும் என்ன காரணம்னு கேட்டால் தன்னுடைய தன்னம்பிக்கை. இதெல்லாம் நம்மளாலே முடியுமே, எதுக்கு நம்மளை ஏமாற்றணும், அவ இருக்கிறத எல்லாரோடையும் ஷேர் பண்ணிவிடும், நம்மளுக்கு அடுத்த வேலைக்கு இல்லைன்னா நம்ம உழைச்சி சாப்பிட்டுக்கலாமே, that is more easier இல்லை, இதையே நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு மனதில் திடமான சித்தம் இல்லாதனால தான் தன்னம்பிக்கை வரல. தன்னம்பிக்கை வராதனால தான் அவன் என்ன பண்ணுறான், தீய ஒழுக்கங்கள் இருக்கிற நல்ல ஒழுக்கங்கள் குறைவாக இருக்கிறது, அப்புறம் வந்து வஞ்சகத்தன்மை மேலோங்கி நிற்கிறது. அதுக்கு எல்லாம் என்ன காரணம்? தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறதுனால என்ன செய்ய முடியல, அவனால் நம்மளால் எல்லா வேலையும் சிறப்பாக செய்ய முடியும் என்ற திட சித்தம் இல்லை. அப்புறம் தீர்க்க சூத்ரி, நெடுநீர்மை உடையவனும். நெடுநீர்மை அப்படின்னு சொன்னால் எப்பொழுதும் வேற ஏதான ஒரு வேலையை செய்யறதுக்கு. இந்த இடத்துல கூட வள்ளுவர் ஒரு திருக்குறள் சொல்கிறார், நாலு வார்த்தைகளை சேர்ந்தது. என்னது? நெடுநீர் மறவி மழித்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். ஒருத்தனுக்கு கட்டு போகிறான், அவனுக்கு சமயம் நேரம் சரியில்லைன்னு அவனுக்கு நேரம் சரியில்லை இல்லாத மட்டும் நேரம் சரியில்லைன்றது அந்த வார்த்தை வேறு எதையோ நம்ம காரணம் காட்டுறோம். கோள் மேலே என்ன பண்ணுறோம், பழி சுமத்துறோம், கோள் மேலே பாரத்தை இறக்குறோம். ஆனால் அவ்வாறு இல்லை. கோள்களுக்கு பதிலாக நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய ஒழுக்க நிலைமை, அதுதான் நம்மளுக்கு இப்படி சேர்த்து கொடுக்கறது அப்படின்னா அதுக்கு தான் வள்ளுவர் என்ன சொல்கிறார், நெடுநீர் மறவி, மறவினா மறந்து போகிறது, மடி துயில் தொடர்ந்து உறங்கிக் கொள்ள இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம், இவை நான்கும் மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். அதாவது கெட்டு போவதற்கு அதுவே ஒரு கலன் போல, ஒரு ஓடம் போல கெடுமையை நோக்கி அது என்ன செய்யும், இட்டு செல்லும் அப்படின்னு சொல்கிறார். நெடுநீர்மை உடையவனும் ஆகிய கர்த்தா, இதுபோல மன ஓட்டங்களும் செயல்பாடுகளும் என்ன நடை உடை பாவனைகளும் உள்ள ஒரு செயலாளி தாமச உஷ்யதே, தாமசன் என்று கூறப்படுகிறான், தாமசன் என்று சொல்லப்படுகிறான். என்னது? ஸ்தப்தஹா நஷ் நைஷ்கிருதிகா, அப்புறம் அலசஹா விஷாதி. அந்த விஷாதி என்கின்ற அந்த வார்த்தை இருக்கே, தன்னம்பிக்கை இழந்தவன். தன்னம்பிக்கை இழந்தவனுக்கு தான் இதுபோல செயல்களை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணமே வரும். தன்னம்பிக்கை இருக்குன்னு நம்மளுக்கே நம்பிக்கை இருக்குன்னு சொன்னால் எந்த பகிர்ந்து உண்ணுதலையும் என்ன என்ன பண்ண வேண்டாம், வஞ்சகம் செய்ய வேண்டாம். பகிர்ந்து உண்ணுதல் சொன்னால் என்ன இருக்கோ அதில் ஆறு பேர் இருக்குமா, பத்து பேர் இருக்குமா, இருக்கிறத பத்து பேரும் ஷேர் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துடணும். நமக்குன்னு ஒன்று நாளைக்கு வச்சுக்கவே வேண்டாம், எல்லாருக்கும் கொடுத்துட்டா அதுவே சரிதான். அதே மாதிரி நமக்குன்னு ஒன்று இல்லை, அந்த தன்னம்பிக்கை நம்மளால் மறுபடியும் முயன்று என்ன பண்ண முடியும், அதை உற்பத்தி செய்து கொள்ள முடியும் அப்படின்னாலும் சரி, முயன்று பணம் ச சம்பாரித்து நம்மளே வாங்கிக்க முடியும் அப்படின்னாலும் சரி, அது ரெண்டும் எங்கே இல்லை, தன்னம்பிக்கை இல்லாதனால்தான் அது இல்லை. அதனால் அந்த முயற்சியில் கோளாறு இருக்குது, முயற்சியில் குளறுபடி இருந்து இருக்கிறவனுக்கு தான் தன்னம்பிக்கை குறைபாடு இருக்கும். தன்னம்பிக்கை குறைபாடு இருந்தால் வஞ்சகம். அதுக்கப்புறம் என்ன இன்னொன்று சொன்னார் பெருமாள், நைஷ்கிருதிகா தீய செயல்களில் முயல்பவன், அலசகா அதாவது லேசினஸ், இது எல்லாமே தொடர்ந்து வரும்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். இத்தகைய தாமச செயலாளியிலிருந்து நம்மை நாம் விடுவித்து கொள்ள வேண்டும் என்கின்றது உள்ளுரை பொருள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லிக் கொடுக்குறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.